Praise the Lord. எசாயா நூலிலிருந்து வாசகம், பிரிவு 55, இறைவார்த்தை 6. ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள், அவர் அண்மையில் இருக்கும்போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள். ஆம், எங்கள் அன்பு இறைவா, ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள். ஆண்டவர் எவ்வளவு இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். கடந்த நாட்கள் எங்களை பாதுகாத்து வழிநடத்தினீர். கடந்த மாதம் முழுவதும் எங்களை அற்புதமாக வழிநடத்தினீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். புதிய மாதத்தை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் பாதம் அமர்ந்து இந்த காலை பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். இன்றைய கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி. ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள், அவர் அண்மையில் இருக்கும்போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள். நம்ம ஆண்டவரை நம்ம பார்க்கறதுக்கு ஆண்டவரை தேடி நம்ம ஓடணும். ஒவ்வொரு நாளும் நம்ம ஆலயத்திற்கு ஆண்டவரை நோக்கி நம்ம போகிறோம். அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம ஒவ்வொரு நாளும் செபிக்கணும். ஆண்டவருடைய திரு உடலை நம்ம வாங்கணும். இந்த கொரோனா காலகட்டத்தில் எப்போ நமக்கு இந்த ஆலயெல்லாம் திறக்கப்படுமோ, திருப்பலி எப்போ கிடைக்குமோ, நம்ம எப்போ ஆண்டவரை உட்கொள்வோமோன்னு சொல்லி நம்ம எவ்வளவு ஏக்கத்தோடு இருந்திருப்போம். அதை நம்ம ஒவ்வொரு நாளும் நினைத்து பார்க்கணும். அந்த மூடப்பட்ட நாட்களில் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருண்டாக கிடந்தது, அப்போ இருளாக இருந்தது. அப்போ இதே காலம் இன்னும் மீண்டும் வராது என்று நம்மளால் சொல்ல முடியாது. அப்போ ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்பு இருக்கும் போதே நம்ம ஆண்டவரை தேடி ஓடிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா எந்த நேரத்தில் மானிட மகன் வருவார்னே தெரியாது. அப்போ அவர் வருகைக்காக நம்ம எப்பொழுதுமே ஆயத்தமாக இருக்கணும். வாய்ப்பு கிடைச்சாலும் கிடைக்காவிட்டாலும் நற்செய்தி அறிவின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதா கிடைக்கலையா, நம்ம நற்செய்தி அறிவிக்க நம்ம கடமைப்பட்டிருக்கோம். ஆண்டவரை நோக்கி நம்ம ஒவ்வொரு நாளும் மன்றாடணும். அவரிடத்துல நம்ம செபிக்கணும். நம்மளுடைய தேவைகளுக்காக இல்லாமல் பிறருடைய தேவைகளுக்காகவும், இந்த உலக மக்களுக்காகவும், நம்முடைய உறவுகளுக்காகவும், நண்பர்களுக்காகவும், சகோதர சகோதரிகளுக்காகவும், அனைவருக்காகவும் நம்ம ஆண்டவரிடத்துல தேடணும், செபிக்கணும், அவரிடத்துல மன்றாடணும். அவர் எப்போது நம்மக்கிட்ட இருக்கார். அவர் சொல்லியிருக்காரு, நீர் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உன்னை தேர்ந்து கொண்டேன்னு சொல்றாரு. அப்போ அவர் அவரை விட்டு விலகி போனாலும் அவரை நம்மளை வந்து ஒருபோதும் நம்மளை விட்டு விலக மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ என்னை என்ன பண்ணினாலும் பரவாயில்ல, நீ என்னை வேண்டான்னு வெறுத்துட்டு போனாலும் நான் உன்னை ஒரு நொடி பொழுது கூட கைவிட மாட்டேன்னு சொன்ன அந்த அன்பு ஆண்டவரை நம்ம என்ன செய்யணும்? வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவரை தேடணும். அவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கணும். அப்படியாய் நம்ம தியானிப்பதற்காய் தூய ஆவியின் வல்லமை கேட்டு இந்த நாளில் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, தாயும் தந்தையுமாய் எங்களை வழிநடத்துகிற இறைவா, எங்களை உள்ளங்கையில் பொறித்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னவரே, இந்த நாளில் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி. ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே தேடுங்கள், அண்மையில் இருக்கும்போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள் சொல்லியிருக்கீங்கப்பா. உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடக்கூடிய அந்த உள்ளத்தை இந்த நாளில் நீர் எங்களுக்கு தரப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்காக மட்டுமல்லாமல் பிறருக்காகவும் நாங்கள் மன்றாடக்கூடிய பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்ற போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நீர் எங்கள் அண்மையில் இருக்கும்போது ஆண்டவரே, நாங்கள் எல்லா விதமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று இந்த நாளில் கூட பாதம் அமர்ந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவனெல்லாம் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாய் மன்றாடுகிறோம். ஆமென்.